திருநங்கை சமுதாயத்தோட சமுதாய சார்பாக kallakurichi City YouTube சேனலுக்கு எங்களுடைய சித்திரை அமாவாசை, அதாவது மற்ற அமாவாசை மொத்தம் வருஷத்துல 12 அமாவாசை வருது. அந்த 12 அமாவாசையில இந்த அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அம்மனுக்கு ஊஞ்சல் தாலாட்டு கிடையாது. ஏன்னா இந்த கோல கணங்கள் எல்லாம் புடை சூழ விண்ணும் மண்ணும் மதுரை பரந்த தலைனும் 16 கரங்களுமாக இந்த மயானத்தில் இருக்கக்கூடிய அந்த அங்காள பரமேஸ்வரி இன்னைக்கு சக்தி கரகமாக உருவெடுத்து அந்த சக்தி கரகத்திலே அந்த அம்மனை ஆவாகனம் செய்து இந்த ஆலயத்தையும் இந்த தெருவையும் இந்த மயானத்தை சுத்தி வந்து கொண்டு வருவாங்க. இன்னைக்கு என்ன விசேஷம் சொல்லிட்டு இந்த சித்திரை அமாவாசையை முன்னிட்டு இந்த ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்கள் எல்லாம் பலவிதமான எண்ணற்ற நல்ல விஷயங்களை எல்லாம் வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த வர பக்தர்கள், அதாவது இளைஞர்கள், பெரியவர்கள், முதியவர்கள், சின்ன பிள்ளைகளுடைய பில்லி, சூனியம், ஏவல், காத்து, கருப்பு, மையி, மந்திரம், தகடு, தாயத்து என்று சொல்லக்கூடிய சகலவிதமான பிணிகளும் போகும். அது மட்டும் இல்லாம மாங்கல்ய பாக்கியம் இல்லாத பிள்ளைகள், ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே ரெண்டு பேரும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம புத்திர பாக்கியம் இல்லாத பிள்ளைங்க, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளுக்கு புத்திரஸ்தானத்தையும் அந்த அம்மா அனுகிரகத்தோட சகல விதமான சம்பத்தை கொடுத்து தீர்க்காயத்தை வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம பக்தர்களுக்கு எண்ணற்ற பக்தர்களுடைய சகல விதமான நோய் நொடிகள், அதாவது பிணிகள் என்று சொல்லக்கூடிய சகல விதமான பிணிகளையும் இன்னைக்கு சித்திரை அமாவாசைக்கு போக்குவாங்க. சுபிக்தாதாரம் சம்பவங்களுடைய சகல விதமான சம்பத்து தீர்க்காயத்தா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லாம் வந்து லீவு நாள், பிள்ளைங்கெல்லாம் நல்லபடியா படிச்சு +1 +2 10th இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் நல்லபடியா படிச்சு எழுதியிருப்பாங்க. அந்த பிள்ளைங்களெல்லாம் நல்லபடியா பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் எல்லாம் தாய் தகப்பன்லாம் இந்த கோயிலில் வந்து +2ல பாஸ் ஆகணும், +1ல பாஸ் ஆகணும், 10th pass ஆகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இன்னைக்கு என் பிள்ளைங்க என் பொண்ணுங்க நல்லபடியா 10th pass ஆகணுமா, இந்த அம்மா கிட்ட நல்லபடியா வேண்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நானும் அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லி நல்லபடியா பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு எங்களுடைய திருநங்கை சமுதாயத்துடைய சார்பாகவும் அர்த்தநாரீஸ்வரர் அனுகிரகத்தோட அண்ணாமலையார் உண்ணாமலை தாயார் அனுகிரகத்தோட அந்த பிள்ளைங்களை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் வாழ்த்தி வணங்கி நாங்கள் அனுப்பிச்சு விட்டோம். அது மட்டும் இல்லாம நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும், சகல விதமான சிம்பத்து கிடைக்கும், சகல விதமான நல்ல பிணிகளை போக்கி நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட பவித்ராணம் சூர்யாய சந்திராய விகடாய மங்களாய. இப்ப சூரியனும் சந்திரனும் சுற்றி இருக்கிற நேரத்துல இந்த சித்திரை, அதாவது கத்திரி பிறந்திருக்கிற நேரத்துல இந்த அமாவாசையோட அனுக்கிரகத்தை அந்த உஷ்ணத்தெல்லாம் தாக்கி இன்னைக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 நாளா கத்திரியோட தாக்கம் வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க அமாவாசை, இன்னைக்கு யாருக்குமே எந்த வெயிலுமே எதுவுமே அனல் காத்து எதுவுமே கிடையாது. சுபிக்ஷமா ஆரோக்கியமா பலவிதமான பக்தர்கள் இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு இன்னைக்கு சுபிக்ஷமா ஆரோக்கியமா இன்னைக்கு வீட்டுக்கு போறாங்க. நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.